தேவையான செகண்ட் ரஸ் சார் நாங்கள் இருக்கிறது. நாங்கள் இருக்கிறது தேவையான செகண்ட் ரஸ். இங்கே பூச்சி போட்டு அதிகமாக சொல்லும் போது அதை வருது. குறைஞ்ச ஒரு அஞ்சாறு வாட்டி என்ன கடிச்சு போச்சு பாம்பு. பாம்பு கடிச்சு போச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்துருக்கிறேன்.
என் பேர் உமா. முப்பத்தஞ்சு வருஷமா நான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி மூணாவது ஜென்ரேஷன் நாங்களாம்.
நம்ம இருந்துடுறோம், நம்ம காலம் போயிடுச்சு. நாங்கள் எத்தனை பேர் இது மாதிரி செத்துட்டாங்க, எல்லாருமே செத்துட்டாங்க, பெரியவங்க பூரா செத்துட்டாங்க. இப்போ மூணாவது ஜென்ரு தான் இப்போ பசங்க எல்லாம் வளர்ந்துன்னு வருதுங்க.
அதுக்கப்புறம் என் பசங்களும் இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்தாண்ட ஒரே பூச்சி புதரா இருக்குது, ஒரே பாம்புலாம் நிறைய இருக்கு, நிறைய பேரை கடிச்சிருக்கு. ஜிஹெச்ல அட்மிட் பண்ணி நிறைய நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம்.
இப்போ கண்ணன் ஆட்சியிலேருந்து நாங்கள் இருக்கிறோம். கண்ணனு அவராலே முடியல, அவரே வந்து எதுவும் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு போட்டார். இப்போ நாங்கள் இப்போ வந்து ஐயா வந்து எழுப்ப நம்பி இருக்கிறோம். நாங்கள் ஐயாவை நாங்கள் நம்புகிறோம். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நீங்க வந்த உடனே நாங்கள் கேட்ட உடனே ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி
ஐயா வந்தார். ஐயா வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டார். சொல்லி மூணு நாளில் வண்டி வந்து நேரம் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்குது.
சார். சார்லி சார் இப்போதான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது வந்து பார்த்துட்டு போனாங்க. நாங்கள் சொன்ன உடனே ஸ்டெப் எடுக்கிறாங்க. கோரிக்கை வச்சிருக்கோம். ஐயா வந்து இப்போ கொஞ்சம் செஞ்சிருக்காங்க. ரெண்டு மூணு நாளே இவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
பட்டாக்கும் ஏற்பாடு.
இதே போல எங்களுக்கு பட்டா கொடுத்து எங்களுக்கு எதாவது பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.